இங்கே மீனாவும் நம்ம ஸ்ருதியும் ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறத இங்கே ரோஹிணி கவனிக்கிறாங்க. இது மீனா கிட்ட கேட்கும் பொழுது மீனாவும் ஸ்ருதியும் வேணும்னே சண்டை போகிற மாதிரி நடிச்சிட்டு வெளியில போகிறத பார்த்ததும் இங்கே ரோஹிணிக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன இவங்க ஆண்டி இருக்கும்போது ஒரு மாதிரியும் அவங்க இல்லாதப்ப இன்னொரு மாதிரி நடந்துக்கிறாங்க, உண்மையிலே இவங்க ஆண்டி முன்னாடி நடிக்கிறாங்களா, இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு இங்கே ரோஹிணியும் நினைக்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம் அவங்க மைண்டுக்குள்ள ஓடுது, இந்த ஃபங்க்ஷன் மட்டும் ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மீனாவை இந்த வீட்டை விட்டு துரத்துறது எப்படின்றத எனக்கு நல்லாவே தெரியும், அது வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்துக்கணும்னு இங்கே இன்னொரு பக்கம் ரோஹிணியும் அந்த யோசனையில தான் இருக்காங்க. ஆனா அதுக்காக இங்கே ரோஹிணி சும்மாலாம் இல்லை. இங்கே அந்த ஃபங்க்ஷனும் அன்னைக்கு ஈவினிங் வந்து ஆரம்பிக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு எங்கள் விஜயாவோட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஃபங்க்ஷனில் விஜயாவும் இப்போ பாட்டு பாடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாட்டு பாடுறது எங்கள் பக்கத்தில் இருக்க யாராலையுமே கேட்க முடியலை, அந்த அளவுக்கு மோசமாக பாட. ஆனால் பக்கத்தில் இருக்க தீபன் மட்டும் நீங்கள் நல்லா பாடுறீங்க மேடம், சூப்பராக பாடுறீங்க, இதே கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு படத்தில் கூட வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படியா தீபன், நீ மட்டும்தான் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற, மற்றவங்க எல்லாரும் என் பாட்டை கேட்டு ரசிச்சுட்டு இருக்காங்களே தவிர யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்றாங்க பாருன்னு சொல்லும்போது, நீங்கள் எப்படி நடனம் ஆடுறீங்க எப்படி பாடுறீங்கன்னு இதுலேருந்தே நல்லாவே தெரியுதே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி எங்கள் தீபன் நல்லாவே ஏற்றி விட, அதுக்கு இங்கே மீனாவும் பார்த்தீங்களாங்க, இங்கே தீபனும் அந்த பக்கத்தில் இருக்க ரதி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயத்த வந்துட்டு எங்கள் அத்தைக்கு வந்து பிரச்சனையை கொண்டு வர போறாங்கன்னு என் மனசுக்குள்ள தோணிட்டே இருக்குங்கன்னு எங்கள் மீனா சொல்லும்போது, அன்னைக்கு சொன்னியே மீனா அது இவங்க தானான்னு சொல்லி இங்க முத்து கேட்கா. அட ஆமாங்கன்னு எங்க மீனாவும் சொல்றாங்க. ஓ அதனாலதான் இப்ப அம்மாவுக்கு பக்கத்துல உட்காந்து ஜால்ரா தட்டிட்டு இருக்கானா இவன்னு இங்க நம்ம முத்துவும் சொல்ல, எனக்கும் அப்படி தாங்க தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்க உடனே அண்ணாமலை, விஜயா இதுக்கப்புறம் பாடுனீனா வந்திருக்கவங்க எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு ஒரே நாளையில விட்டுட்டு ஓடிடுவாங்க, ஒன்பது நாள் நடத்த வேண்டிய ஃபங்க்ஷனை ஒரே நாளையில முடிச்சு வச்சிருவ போலயே, நீ சுசில மாதிரி பாடுறேன்னு நான் சொன்னேன், ஆனா அப்படி எந்த அளவுக்கு இங்க யாரும் கேட்குற அளவுக்கு கூட நீ பாட மாட்டேன்னு எங்க அண்ணாமலை சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க எங்க விஜயாவை. இதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணீங்களா, எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தணுன்றதுக்காகன்னு சொல்லும்போது, அத்தை நானே பாடுறேன் த அப்படின்னு சொல்ல, ஏன் நான் பாடுறதுனால உனக்கு என்ன இப்போன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த நீங்கள் நல்லா தான் பாடுறீங்க, ஆனால் நீங்கள் ஒரு மாஸ்டராக இருந்துக்கிட்டு இங்கே உட்காந்துட்டீங்கன்னா அப்புறம் வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யார் கவனிப்பா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க த, அதுதானே நமக்கு முக்கியம், பாட்டு பாடுறதானே, அந்த வேலையை நானே பார்த்துக்கிறேன்னு இங்கே மீனா போய் உட்காந்துடுறாங்க. மீனாவே வந்துட்டு அழகாக பாட்டு பாடவும் ஆரம்பிக்க, பார்த்தீங்களா ஆண்டி வந்தவங்க எல்லாருக்கும் முன்னாடி உங்களை எப்படி அவமானப்படுத்துகிறாங்க பாருங்க இந்த மீனா அப்படின்னு சொல்லும்போது, நானும் அதே தான் ரோஹிணி கவனிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மீனா பாட உட்காந்துட்டாங்க, இந்த நேரம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், எப்படியாவது முத்துவோட ஃபோனை எடுத்துடலாமா அப்படின்னு இங்கே ரோஹிணி இன்னொரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இங்கே முத்து ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துவோடைய ஃபோன் முத்துவோடைய கையில் இருக்குது, அதை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க எங்கள் மீனா பாடுறத.
ச்சே, இந்த முத்து ஃபோனை கீழவே வைக்க மாட்டானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க எங்கள் ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து ஃபோனை கொடுங்க நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இங்கே முத்துவும் ஃபோனை கொடுத்துட்றாங்க. இப்போ ஸ்ருதியோட கையில் ஃபோன் இருக்குது, இங்கே வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு இந்த ஸ்ருதி வேற அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ அதுக்கு இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, கொடுங்க நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு இங்கே ரோஹிணி வந்து முத்துவோட ஃபோனை வாங்க பொழுது அதுக்கு அங்கே முத்து வந்துட்டு இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீ உங்கள் ஃபோனில் எடுத்துக்கோங்க, என் ஃபோனில் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே ஃபோனையும் வாங்கிக்கிறாங்க முத்து. எங்கே வீடியோவை எடுத்துருவணுன்ற ஒரு பயம், இல்லை யாராவது பார்த்துருவாங்களோன்ற ஒரு பயத்தில் இந்த ஃபோனை யார்கிட்டையுமே கொடுக்க மாட்டல அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் ரோஹிணியோ இன்னைக்குள்ள என்ன எப்படியும் நான் இந்த ஃபோனை எடுக்காமல் விட போகிறதில்லன்னு மனசளவில் நினச்சிட்டு எங்கள் ரோஹிணி இருந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஸ்ருதி வேற மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறத பார்த்து ரொம்ப வயித்தெரிச்சல் படுறாங்க எங்கள் ரோஹிணி. எதுக்காக இந்த ஸ்ருதி எல்லார் முன்னாடியும் நடிச்சிட்டு எங்கள் ஆண்டிக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஓடுது. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியுது. எல்லாருக்கும் இங்கே தான் சமைச்சு வச்சிருந்த அந்த தின்பண்டங்கள் எல்லாத்தையுமே இங்கே மீனா எடுத்து வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப, மாஸ்டர் நாளைக்கும் வரணுமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் தீபன் நாளைக்கும் எல்லாருமே வரணும்னு சொல்ல, நீங்கள் எத்தனை நாள் கூப்பிட்டாலும் நாங்கள் வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கோம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் அந்த பையன் மேலேயும் அந்த பொண்ணு மேலேயும் ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. எதுவுமே பேசாமல் இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்க ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியுது. ஏய் நில்லுடி மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வீட்லேருந்து கிளம்பி வெளியில் போனதுக்கு பிறகு என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசில், இந்த ஃபங்க்ஷனில் இங்கே இவர் என்னடானா நீ தான் பாட்டு பாடணும்னு சொல்லி ஆரம்பத்தில் புக் பண்ணுற மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கான சம்மதத்தை என்கிட்ட வாங்கினாரு. ஆனால் சம்மதம் வாங்கின அடுத்த நிமிஷத்துலேருந்து அப்படியே அதை கைவிட்டுட்டீங்களா? எதுக்காக இப்படி என்னை எல்லார் முன்னாடி அவமானப்படுத்துனீங்க? நான் தானே பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருந்தா பாடிட்டு இருக்கும்போது பாதியிலே கிளப்பி விடுறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லி கேட்க அதுக்கு இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, நான் நேராகவே சொல்கிறேன் விஜயா, நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, பொய் சொல்லவும் எனக்கு விருப்பம் இல்லை. அன்னைக்கு ஏதோ உங்ககிட்ட சுசிலா மாதிரி பாடுறேன்னு ஏதோ வாய் தவறி வந்துட்டு, ஆனால் அதுக்காக அதையே பிடிச்சிட்டு நீ இப்படி யோசனையில் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலேயே நீ பாடுறதை எங்களால் காது கொடுத்து கூட கேட்க முடியல. இது உனக்கு கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் உண்மையை சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலை வந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து எங்கள் விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு கோபமும் வருது. பக்கத்தில் நிற்கிற முத்துவும் சரி எங்கள் மனோஜும் சரி, மனோஜ் எதுவுமே பேசாமல் எங்கள் தன்னுடைய அம்மாவே பார்த்துட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒன்றும் ஆண்டி எதுவும் மோசமாக பாடியில்லையேன்னு எங்கள் ரோஹிணி சொல்லும்போது இங்கே அதுக்கு முத்து சொல்கிறாங்க, இப்படி அம்மாவுக்கு ஜால்ரா தட்டிகிட்டே இருக்கிறீங்க, ஜால்ரா தட்ட எல்லாருக்கும் பின்னாடியே ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்றது மட்டும் நல்லா தெரியுது. அம்மாவை கைக்குள்ளே போட்டுக்கணுங்கிறதுக்காக தானே இந்த மாதிரி ஜால்ரா தட்டிட்டு இருக்க பார்லரம்மான்னு சொல்லும்போது முத்து தேவையில்லாமல் பேசாதீங்க ஆண்டி எனக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உங்க அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றியே, ஆனா ஒரு நாளாவது உங்க அம்மாவையோ இல்லை உங்க அப்பாவோட போட்டோவையோ எங்க கண்ணுல காட்சிக்கியா அப்படின்னு சொல்லி எங்க முத்து கேட்கும் பொழுது இப்போ இங்க ரோஹிணி வந்துட்டு எதுக்காக இப்போ தேவையில்லாம அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இங்க வந்து உடனே ரோஹிணி சொல்ல, அதானே பார்த்தேன் இன்னும் அந்த வார்த்தையை காணுமேன், ஏதாவது பேச வந்துட்டுனா தேவையில்லாம எங்க அம்மாவை பத்தி பேசாதீங்க எங்க அப்பாவை பத்தி பேசாதீங்கன்னு ஆனா உனான சொல்லிட்டு வந்துடுறேன். இனி எத்தனை நாளைக்கு இதே டைலாக்கை எத்தனை நாளைக்கு நீ சொல்றேன்னு நாங்களும் பார்க்க தானே போறோம் அப்படின்னு எங்க முத்துவும் சொல்லிட்டு போக பாத்தீங்களா ஆண்டி, நான் ஒன்று பேச வந்தா உங்களுக்காக பேச வந்தா அவர் என்னெல்லாம் பேசிட்டு போறாருன்னு பாருங்கன்னு சொல்லும்போது நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் ரோஹிணி, இந்த மீனா சரியில்லை, வர வர ரொம்ப திமிரா நடந்துக்கிறா. இந்த ஃபங்க்ஷனை நடத்தணும்னு அவர்கிட்ட சொல்லி கேட்க போய் தானே அவர் ஏன் மூலமா சம்மதத்தையும் வாங்கி எல்லார் முன்னாடியே இப்போ என்னையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதுங்க ரெண்டு வீட்டை விட்டு தொலையும்னு பார்த்தா போய் தொலையவும் மாட்டுதுங்கன்னு சொல்லும்போது அதுக்கான நேரம் சீக்கிரம் வராமல ஆண்டி போயிடும், கண்டிப்பாக வரும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு நீங்கள் சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா ஆண்டி, இங்கே நமக்கு முன்னாடி தான் எங்கள் ஸ்ருதியும் மீனாவும் சண்டை போடுற மாதிரியே நடிக்கிறாங்களே தவிர ஆனால் தனிமையில் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க நம்ம எல்லாருக்கும் முன்னாடி நடிக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுது ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா அதிர்ச்சியில் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். ஆமா ஆண்டி, நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜயா, ஓ இப்போ ரெண்டு பேரும் கூட்டு களவாணித்தனம் வேற பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த மீனா என்னத்தை சொல்லி இந்த ஸ்ருதியை மயக்குனாலும் என்னவோ, இந்த ஸ்ருதி நான் சொல்கிறத மட்டும் கேட்கவே மாட்றான், இந்த மீனா சொல்கிறத மட்டும் கேட்டு நல்ல விதமாக நடந்துட்டு இருக்கா, இவளை என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ என்னைய சமாதானப்படுத்தணும், நான் அடங்கி இருக்கணுன்றதுக்காக எனக்கு முன்னாடியே அவங்க சண்டை போடுற மாதிரி பிரச்சனை பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்களா, அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க விஜயாவும் போயிடுறாங்க. இங்க அடுத்த நாள் காலையில எப்பொழுதும் போல இது உண்மையா, ரோஹிணி சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு இங்கே நம்ம விஜயா என்ன பண்றாங்கன்னா ரோஹிணியை வந்து கூப்பிடுறாங்க. ரோஹிணியை கூப்பிட்டதும் என்ன ஆண்டின்னு சொல்லிட்டு வரும் பொழுது, இல்லை நீ நைட்டு சொன்ன விஷயத்தை பத்தி யோசிச்சேன், உண்மையிலே ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடி அப்படிதான் நடிக்கிறாங்களா, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி இங்கே விஜயா கேட்குறப்போ, இப்போ என்ன ஆண்டி அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி வந்து காதுக்குள்ள சில விஷயங்களை சொல்ல இங்கே அதுக்கு நம்ம விஜயாவும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இங்கே மீனா மீனான்னு சத்தம் போடுறாங்க. மீனா வந்ததுமே எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் காஃபி போட்டு வந்து கொடுக்கும் பொழுது அதுக்கு இங்கே விஜயா வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு என்ன இதுல சர்க்கரையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் சர்க்கரை போட்டிருக்கேனே அத்தை அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன சும்மாவா சொல்றேன், சர்க்கரை இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், ஏன் இதை கூட உன்னால சரியா செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்க மீனாவும், இப்போ எதுக்காக அத்தை கோவப்படுறீங்க, அதிகமாக கோவப்பட்டாலே இல்லாத இப்போ சர்க்கரை வியாதி கூட உங்களுக்கு வந்துரும் போல அப்படின்னு சொல்ல, என்னடி உனக்கு திமிரும் அதிகமாக போயிட்டு எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டு எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி எங்க விஜயா கோவப்பட, உண்மையை தான் அத்தை சொல்றேன், இந்த மாதிரி நீங்க அதிகமாக கோவப்பட்டீங்கன்னா சீக்கிரமாவே உடம்புல இல்லாத வியாதிகள் எல்லாமே உங்களுக்கு வந்துரும், அது மட்டுமா கோவப்பட்டாலே ஹார்ட் அட்டாக் கூட வரும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா இப்பவே உன் வாயிலேருந்து வந்துட்டு இப்போ இதுலேருந்தே தெரியல, அன்னைக்கு லெட்ரு போட்டது கூட உன் புருஷனா தான் இருக்கணும்னு சொல்லும்போது, தேவையில்லாம இப்போ எதுக்கு தான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க காஃபி கேட்டீங்க நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், இன்னும் சர்க்கரை வேணும்னா சொல்லுங்க நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், எவ்வளோ நாளும் போட்டு குடிங்க, அதை விட்டுட்டு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே என்கிட்ட காஃபி கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது, என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நேத்திலேருந்து எனக்கு மரியாதை இல்லாம இந்த வீட்டில் இது என்னமோ உன் வீடுன்ற மாதிரி ராஜ்யத்தோட நடந்துட்டு இருக்கான்னு சொல்லி இங்க அடிக்க கை உங்க பொழுது அங்க வந்து ஸ்ருதி தடுக்கிறாங்க. என்ன ஆண்டி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மீனாவை கொஞ்ச நேரம் கூட ஓய்வு இல்லாம வேலை வாங்கிக்கிட்டே இருக்கீங்க, அவங்களும் இந்த வீட்டுக்காக எத்தனை வேலைகளை பார்ப்பாங்க, எவ்வளவு நாள் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருப்பாங்க, நானும் போனா போகுதேன்னு அமைதியா இருந்துகிட்டு இருந்தா நீங்க பண்றது எதுவுமே சரியில்லாண்டி, ஒருவேளை மீனா இடத்துல நான் இருந்திருந்தேன்னா நடந்திருக்க விஷயமே வேற அப்படின்னு சொல்லி எங்க ஸ்ருதியும் கோவப்பட, என்னம்மா எப்பொழுதும் இங்க நீ மீனா கூட சண்டை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்ப, இப்போ என்னடா நான் மீனாவுக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறேன்னு சொல்லும்போது அதுக்காக நீங்க அடிக்கிறதுக்கு கை ஓங்குவீங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமான்னு எங்க ஸ்ருதியும் சொல்ல, பாத்தீங்களாண்டி நான் சொன்னல அப்படின்னு எங்க உடனே ரோஹிணி சொல்ல, என்னாச்சு அப்படின்னு எங்க மீனாவும் அதே நேரம் எங்க ஸ்ருதியும் கேட்க, இல்ல நீங்க ரெண்டு பேருமே நடிக்கிறதா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருந்தது, அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்ல, அதுக்கு எங்க மீனா வந்து திகைச்சு போய் நிக்க, அதுக்கு ஸ்ருதி எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம, ஆமா நாங்க நடிச்சோம் தான், நீங்க பண்றது மட்டும் சரியா சொல்லுங்க, எனக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வரணும் அப்படின்றதுக்காக தானே எங்க அம்மா கிட்ட இல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லி மீனா கிட்ட பிரச்சனை பண்ண வச்சு அது மூலமா இங்க எனக்கும் மீனாவுக்கும் பெரிய பிரச்சனையே வரணும்னு நினைச்சிங்க, அந்த அளவுக்கு எங்களால புரிஞ்சுக்க முடியாத முட்டாளெல்லாம் நாங்க கிடையாது. ஏ ரோஹிணி, நேற்று நைட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருந்ததை பார்த்தீங்க, அதை உடனே வந்து எங்கள் அத்தையோட காதில் போடலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதான்னு சொல்லி எங்கள் ரோஹிணியை கேட்கும் பொழுது, நான் உண்மையை தானே சொன்னேன், நான் ஒன்றும் பொய்யா நடிக்கலையே உங்களை மாதிரின்னு எங்கள் ரோஹிணி சொல்ல, அதுக்கு உடனே இங்கே முத்துவும், ஆமாம் ஆமாம் நீ இந்த பார்லர் அம்மா பொய்யா நடிக்கலதான், உண்மையாக தானே இந்த ரோ வீட்டில் இருந்துட்டு இருக்கு, எத்தனை நாள் இந்த உண்மை இருக்குது, எத்தனை நாள் நீ சொல்கிற பொய்யெல்லாம் இந்த வீட்டில் நீடிக்குதுன்றதை நானும் கவனிக்க தானே போகிறேன், பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்லிட்டு இருக்க, அதுக்கு விஜயா தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு இங்கே விஜயாவும் சொல்கிறாங்க. நீங்கள் பேசினது மட்டும் சரியா, இங்கே எதுக்காக மீனாவை அடிக்க கை ஓங்குனீங்க அப்படின்னு இங்கே முத்துவும் கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்காக நாங்கள் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது, எத்தனை நாளைக்கு நாங்கள் இது போல் வீட்டில் நடிச்சிட்டு இருக்க முடியும், ரொம்ப நன்றி ரோஹிணி, உங்கள் மூலமாக ஆண்டிக்கு விஷயம் தெரிஞ்சுதே, அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவை ரோஹிணி கேவலப்படுத்துகிற மாதிரி இங்கே நம்ம ஸ்ருதியும் பேசுகிறாங்க. மீனா, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கும் நடிக்கணுன்ற அவசியமே இல்லை, மற்றவங்களுக்கு பயந்து நம்ம அப்படி இருக்கணுன்ற அவசியமே இல்லை, நம்ம நம்மளாவே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு எங்கள் ஸ்ருதி சொல்கிறத மீனாவும் கேட்குறாங்க. இங்கே அதுக்கு முத்துவும், நீ சொல்கிறது தான் கரெக்டு பலகுரல், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்றதை நான் இப்போ ஒத்துக்கிறேன், மற்றவங்களுக்காக நீங்கள் எதுக்கு நடிக்கணும், சண்டை போடுற மாதிரி நடிக்கிறதுனால இனிமேல் என்ன ஆக போகுது, இங்கே மீனாவுக்காக தான் நம்ம இதை ஒத்துக்கிட்டோம், இனிமேல் அதுக்கான எந்த வேலையுமே இல்லை, அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சுல அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவை வந்துட்டு அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க முத்துவும். அங்கே ரவியை நின்றுட்டு இருக்க, நீயும் இவங்க கூட சேர்ந்துட்டல ரவின்னு சொல்லும்போது, ஏன் ரவியும் உங்களை மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை மனோஜ் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு உடனே கேள்வி கேட்குறாங்க எங்கள் ஸ்ருதியும். என்ன ஸ்ருதி, எதுக்காக தேவையில்லாமல் மனோஜ் இழுக்கிறீங்கன்னு சொல்லும்போது, நீங்கள் தேவையில்லாமல் எதுக்காக எங்கள் விஷயத்துல தலையிடுறீங்க நீங்கள் உடனே ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட. அதுக்கு இங்கே விஜயாவும், இந்த முத்து ஒண்ணுமே இல்லாத இந்த திருட்டு குடும்பத்துல போய் விழுந்தான், இங்க நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச இந்த ரோஹிணியை தவிர மற்ற யாருமே இந்த வீட்டுல சரியில்லை, இந்த ரவி இப்போ ஸ்ருதியால மொத்தமா மாறிட்டான், அதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்தவன் இப்ப ஏன் பேச்சு சுத்தமா கேட்கறதில்ல, எனக்கே தெரியாம என்னென்னமோ செய்ய ஆரம்பிச்சிட்டான், எல்லாம் இந்த ஸ்ருதியால தான் அப்படின்னு சொல்லி எங்க ஸ்ருதி மேல விஜயா கோவத்தை காட்டுறாங்க.
என்ன ஆண்டி, எதுக்காக என்னைய பத்தி இப்ப நீங்க இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி இங்க ஸ்ருதி கேள்வி கேட்க, உண்மையை தானே சொல்றேன், எப்ப நீ இந்த மீனா கூட சேர்ந்தியோ அப்பவே அவளோட புத்தியெல்லாம் உனக்கும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த விஷயம் உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா எவ்வளோ கவலைப்படுவாங்க. ஆமா, உன்னையவே அந்த வீட்டை விட்டு எப்படியாவது துரத்தி விட்டா போதும், இந்த தொந்தரவுலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சா போதும்னு நினைச்சு தானே இந்த கல்யாணத்தையே வந்துட்டு அவங்க சரிவர ஏத்துக்கல அப்படின்னு முதல்ல ட்ராமா பண்ணினாலும் இப்போ என்னமோ பொண்ணு பொண்ணுன்னு அதிசயமா வந்துட்டு பொண்ணு புராணத்தை பத்தி பாடிட்டு இருக்காங்க. எப்படியோ தொலைஞ்சா சரின்றதுனால அந்த வீட்டு பக்கம் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்காம காதல் கல்யாணம் அப்படின்றதுக்காக ஒதுக்கி வச்ச மாதிரி உங்க அப்பாவும் இது வரைக்கும் உன்னை வந்து பார்க்கவும் இல்லை. ஆனா இப்போ என்னமோ நாங்க தான் உங்ககிட்ட சிக்கிக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு மாதிரி இருக்கு. நான் என்னதான் இங்க ரோஹிணி எவ்வளோ பெரிய வீட்டு, உங்களை விட பெரிய பணக்கார வீட்டை பொண்ணா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பொறுப்பான ஒரு மருமகளாகவும் பொறுமையான ஒரு மருமகளாகவும் இருந்துகிட்டு இருக்கான். ஆனா நீ என்ன ஒரு திமிருத்தனத்தை இந்த வீட்டில் காட்டிட்டு இருக்க. பெரியவங்க யாருக்கும் மதிப்பு கொடுக்கறதில்ல, யார் சொல் பேச்சையும் கேட்கறதில்ல, தான் வச்சதான் சட்டம்ன்ற மாதிரி நடத்திட்டு இருக்க. இன்னைக்கு என்னடானா என் பையனையே மொத்தமா மாத்தி உனக்கு அடிமையாவே மாத்தி வச்சிருக்க. இதெல்லாம் நான் எங்க போய் சொல்ல போறேன், எல்லாம் என் கால நேர கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வாசல்ல வந்து நிக்கிற எங்க ஸ்ருதியோட அம்மாவும் அப்பா ரொம்ப ஆச்சரியத்தோட விஜயா பேசுறதை கேட்க விஜயா திரும்பி பார்க்கும்போது அவர் வந்து நிக்கிறத பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த நேரத்துல இவர் எப்படி இங்க வந்தாரு, இது நாள் வரைக்கும் பொண்ணை வந்து பார்க்காதவர் இப்போ திடீர்னு வந்து நிக்கிறாரேன்னு ரொம்ப அதிர்ச்சியில இருக்க. என்ன என்ன சம்மந்தி, நான் வந்துட்டேனேன்னு உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? இந்த பக்கமே வராதவன் என்னடா திடீர்னு வந்துட்டானே நினைச்சு யோசிக்கிறீங்களான்னு சொல்லிக்கிட்டே எங்க பக்கத்துல வராங்க எங்க வாசுதேவனும். வர்ற வாசுதேவன் அப்பதான் விஜயா பார்த்து கேள்வி கேட்குறாங்க, இது நாள் வரைக்கும் என் பொண்ணை இந்த வீட்டுல இப்படிதான் நடத்திட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க, சேச்சா அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி, நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த ஸ்ருதி இங்க மீனா கூட சேர்ந்து மொத்தமா மாறிட்டா, அதான் அவளை திருத்துறதுக்கு வேற வழி தெரியல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேச வேண்டியதாயிடுச்சுன்னு சொல்லும்போது அதுக்கு இங்க உடனே சுதா சொல்றாங்க, அது உங்க குடும்ப பிரச்சனை, அதுக்காக என் குடும்பத்தை என் புருஷனை பத்தியும் என்னை பத்தியும் தேவையில்லாம இழுத்து பேசணுன்ற அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? உங்களை பத்தி நாங்க பேசினா உங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? ஏன் உங்களை பத்தி நாங்க ஏதாவது பேசினாலே உங்க பையன் முந்திக்கிட்டு வந்து இங்கே எங்க வீட்டுக்கார போட்டு அடிக்கிறாரு, ஆனா அப்படி நாங்க எதுவும் பேசாம பொறுமையா வந்து பேசிக்கிட்டு இருக்கோமே நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்படுங்க, இல்லைன்னா நடந்திருக்க விஷயமே வேற அப்படின்னு ரொம்ப கோபத்தோட பேசுறாங்க. அங்க நிக்கிற முத்துவுக்கு பதில் எதுவும் சொல்ல முடியல. அம்மா நடந்துகிட்ட விதமும் தப்பு, அண்ணா அம்மா பேசின விதமும் தப்புன்றது எங்க முத்துவுக்கு நல்லாவே புரியுது. எதுக்குங்க தேவையில்லாம பிரச்சனை, வாங்க முதல்ல உள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லும்போது, என்ன ஸ்ருதி உங்க அம்மாவும் அப்பாவும் வரதா நீங்க சொல்லவே இல்லையேன்னு எங்க மீனா பக்கத்துல நின்னு கேட்க, நானும் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நேற்றுக்கே ஃபங்க்ஷனுக்கு நான் அப்பாவை எவ்வளவோ கம்பல் பண்ணி கூப்பிட்டேன், அவர் வரலன்றதுக்காக நானும் நேற்றுலேருந்து அவர் கூட பேசவே இல்லை, ஆனால் இப்படி திடீர்னு வந்து நிற்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்ல, உடனே வாசுதேவன் ஸ்ருதியை பார்த்துட்டு எங்கள் உடனே விஜயாவை கேட்குறாங்க, என் பொண்ணை நாங்கள் வந்து தூக்கி எறியணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கோமா, தொலைஞ்சா போகுதுன்னு நினச்சிட்டு நாங்கள் இருக்கோமா அப்படின்ற மாதிரி எங்கள் விஜயாட்ட கேட்க, இல்லை சம்மந்தி நான் வந்து அப்படின்ற மாதிரி தயங்கி நின்றுக்கிட்டே இருக்க, போதும், இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸ்ருதி, நீ இந்த வீட்டில் இதுக்கப்புறமும் இருக்கணுமா? உன்னுடைய மரியாதையை இழந்து இந்த வீட்டில் நீ இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லை டாடி அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறத மட்டும் கேளு ஸ்ருதி, இப்போவே இந்த நிமிஷமே கூட்டிட்டு மாப்பிள்ளையை கூட்டிட்டு கிளம்பு. உன் மாமியார் பேசினதை நீயே கேட்டல, நாங்கள் ஏதோ உன்னைய தொலைச்சி விட்டா சரின்ற மாதிரி அப்படி அமைதியாக இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இவ்வளோ நேரமாக மொத்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லும்போது, சம்மந்தி இப்போ கூட நீங்கள் தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க, நான் பேசினது இங்கே மீனாவை தான் அப்படின்னு சொல்ல மீனா உடனே கேட்குறாங்க, நான் அப்படி எதுவுமே செய்யலையத்த, கடைசியில் ஏன் தலையை உருட்டலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதில்ல, நானும் அவங்கள அப்படி பேச சொன்னேன், நீங்களா உங்கள் வார்த்தையிலேருந்து வந்த வார்த்தைக்கு நான் பொறுப்பாக முடியாதுல்ல அப்படின்னு எங்கள் மீனாவை சொல்ல, அப்படி சொல்ல மீனா, இவங்க எப்போ பார்த்தாலும் உன் தலையை உருட்டுறதுலேயே குறியா இருக்காங்க, அவங்க பேசினாலும் அதுக்கு நீ தான் காரணன்ற மாதிரி பேசுகிறாங்க, என்னப்பா இதில் எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லி எங்கள் அண்ணாமலைகிட்ட சொல்ல, முதல்ல உள்ளே வாங்க வந்து உட்காருங்க சம்மந்தின்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, நான் ஒன்றும் இங்கே உட்காந்து விருந்து சாப்பிட்டு போகணுங்கிறதுக்காக வரல, என் பொண்ணு நேத்திலேருந்து என்னை கூப்பிட்டுட்டு இருந்தா, இப்போ காலையிலேருந்து பேசலை, அந்த ஒரு வருத்தத்தில் தான் சரி ஸ்ருதியை பார்த்துட்டு போகலாம், இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆக போகுது, இப்போ வரைக்கும் ஸ்ருதியை வந்து நம்ம பார்க்கலேன்ற ஒரு வருத்தமும் ஏக்கமும் என்னுள்ள இருந்துகிட்டே தான் இருந்தது. சரி வந்து பார்த்துட்டு போகலாம்னு நினச்சி தானே நானும் எங்கள் சுதாவும் என் பொண்ணை பார்க்கறதுக்காக வந்தோம். ஆனால் நீங்களும் உங்கள் குடும்பமும் எங்களுக்கு கொடுத்த மரியாதையே போதும், அதுக்காக நான் இங்கே முத்து மாதிரி ரவுடித்தனத்தை காட்டுறதுக்காக வரல. ஆனால் இன்னொரு தடவை என் பொண்ணுக்கிட்ட நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா நடக்கிற விஷயமே வேற. ஆனால் அதுக்கு முதல்ல என் பொண்ணு இங்கே இருந்தா தானங்க அப்படின்னு எங்கள் சுதா வந்து வாசுதேவனை பார்த்து சொல்லும்போது எங்கள் வாசுதேவன் அதிர்ச்சியோட சுதாவை பார்க்க, இந்த நிமிஷமே கிளம்பு ஸ்ருதி, இந்த வீட்டில் அசிங்கப்பட்டு நீ வாழணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த வீட்டை விட ஒரு பெரிய வீடு நமக்கு இருக்கு, பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கு, எல்லாமே உனக்காக மட்டும். மாப்பிள்ளையை கூப்பிட்டு கிளம்பு, மாப்பிள்ளைக்குன்னு நம்ம தனியாக ஒரு ஹோட்டலே நடத்துகிற அளவுக்கு எல்லா வசதிகளையுமே நம்ம செஞ்சு கொடுக்கலாம், அந்த அளவுக்கான சொத்து எல்லாமே நமக்குள்ளே இருக்கும் பொழுது எதுக்காக நம்ம இந்த வீட்டில் அதுவும் இங்கே நீயும் உன் புருஷனும் அசிங்கப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே உடனே விஜயாவுக்கு கோவம் வந்துடுது. உங்கள் பொண்ணை வேணும்னா கூட்டிகிட்டு போங்க, அதுக்காக என் பையனும் கூட வரணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உன்னை உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாவத்துக்காக இந்த வீட்டில் என் பையன் பட்ட கஷ்டமெல்லாம் போதும்னு சொல்லும்போது, அப்படி என்ன உங்கள் பையன் கஷ்டப்பட்டாரு அத்தை அப்படின்னு இங்கே நம்ம ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. என் பையனை நீ தான் ஒவ்வொரு நாளும் டார்ச்சர் பண்ணுறியே, காலை அமுக்க விடுறது, அவனை ஏதாவது ஒரு வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறது, சமைக்க சொல்றதுன்னு உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. ஆனால் ஒரு பையனை எப்படி வேலை வாங்குறதுன்றதை மட்டும் உங்களை பார்த்து நல்லாவே கற்று வச்சிருக்காங்கன்னு எங்கள் விஜயா வந்து சுதாவை கேள்வி கேட்கும்போது இங்கே வாசுதேவன் கையை நீட்டுறாங்க. தேவையில்லாமல் என் குடும்ப விஷயத்துல நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க, புருஷன் பொண்டாட்டிங்கிறது தனிப்பட்ட விஷயம், அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுறது என்னைக்குமே மிகப்பெரிய தவறு. இங்கே என் பொண்ணும் பையனும் சந்தோஷமா இருக்காங்களே நினைச்சு அதை நினைச்சு சந்தோஷப்படாம ஏன் இப்படி இருக்காங்கன்னு நினைச்சு கவலைப்படுறீங்க, இப்போ அதை ஒரு பெரிய குறையா தூக்கி எங்க முன்னாடி வைக்கிறீங்களே, இதுல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன அருகதை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி எங்க விஜயாவை பார்த்து கேட்குறாங்க. என்ன ரவி, உனக்காக நானும் எங்க அம்மா அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ உங்க அம்மா பேசுறதெல்லாம் சரின்ற மாதிரி நீ அமைதியா நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி இங்க ஸ்ருதி ரவிகிட்ட கோவப்பட ரவி உடனே சொல்றாங்க, என்னம்மா இதெல்லாம், எங்களுக்குள்ள நடக்கிற தனிப்பட்ட விஷயத்த இப்படி வெட்ட வெளிச்சமா நடுகாலில் நிக்க வச்சு எல்லார்கிட்டையும் சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அவங்கவுங்க ரூம்குள்ள நடக்கிறது இது அவங்களுடைய தனிப்பட்ட பிரைவசி, இதுல நீங்க தலையிடவே கூடாதுமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா, பாத்தீங்களா இப்போ உங்க பொண்ணு எந்த அளவுக்கு என் பையனை மாத்தி வச்சிருக்கா, எந்த அளவுக்கு என் பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்றதை பாத்தீங்களான்னு சொல்லும்போது, உங்க பையனே உங்க கூட வச்சிருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என் பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாதே, அது எதுக்காக மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் உங்க பொண்ணை தேடி வந்து என் பையன் கூட தான் இருக்கணும், என் பையனோட வாழணும்னு சொல்லி நான் எந்தவித கம்பல் பண்ணவும் இல்லை, கல்யாணமும் பண்ணி வைக்கலன்னு சொல்லும்போது, ஆண்டி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனியாக தானே போயிருந்தோம், ஆனால் நீங்கள் தானே எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி என்னையும் இங்கே ரவியையும் கூட்டிகிட்டு வந்தீங்க. அப்படி உங்கள் பையன் மட்டும்தான் வேணும்னா அன்னைக்கு என்னை அங்கேயே விட்டுட்டு ரவியை மட்டும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, எதுக்காக என்னையும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி எங்கள் உடனே ஸ்ருதியும் கேள்வி கேட்க விஜயாவுக்கு வார்த்தையே வரல அடங்கி போய் நிற்கிறாங்க. உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணுகிட்ட இப்படிதான் நடந்திருப்பீங்களா அப்படின்னு இங்க ஸ்ருதியும் கேள்வி கேட்க, விஜயா கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இங்க நீ பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க, அது உனக்கு தெரியுதா இல்லையான்னு அண்ணாமலை கேட்க, போதும் அண்ணாமலை, உன் குடும்பத்துல நடத்துற நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, நீ வா ஸ்ருதி போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதி உடனே சொல்றாங்க, நான் ஒன்று இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு முதலே நான் ரவியை கூட்டிட்டு வரல, அப்பவே எனக்கு இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா ரவி வந்து இப்போ இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை, எனக்காக அவன் யோசிச்சு என் கூடவே அவன் இருந்திருப்பான், ஆனால் அவனுக்காக யோசிச்சு அவன் கஷ்டப்படக்கூடாது, அவன் அப்பா கூட இருக்கணுன்றதுக்காக தான் நானும் வந்தேன், அவனுக்கு அதிகமாக அப்பா கூட இருக்கணுன்றதான் ஆசையை தவிர உங்க கூட வந்து சேர்ந்து இருக்கணுன்ற எந்த ஒரு எண்ணமும் அவனுக்குள்ளே இல்லை, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பெத்த பையனை நீங்கள் சொல்லிக்கலாம், ஆனால் ஆனால் அம்மா நமக்காக இவ்வளவு செஞ்சுருக்காங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி பேசுகிற அளவுக்கு இங்கே எதுவுமே நீங்கள் ரவிக்கு செய்யலை, முழுக்க முழுக்க அங்கிள் மட்டும்தான் செஞ்சுருக்காங்க, அங்கிளுக்காக மட்டும்தான் நானும் ரவியுமே இப்போ இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்கோம். எனக்கு ப்ரைவேசி முக்கியம், அந்த ப்ரைவேசி இந்த வீட்டில் கிடைக்கலனா எப்போ வேணாலும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக நான் தயாராக இருக்கேன், கூடவே ரவியும் என் கூட வர்றதுக்கு தயாராக தான் இருப்பான். என்ன ரவின்னு சொல்லும்போது எங்கள் ரவி வந்துட்டு ஸ்ருதி பேசுறதுக்கெல்லாம், ஆமாம் நான் கூட எங்கள் முதல்ல ஸ்ருதி வந்து இருக்கிறதுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது, போக போக அவளும் பிரச்சனை பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆகிடும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நான் நினச்சி பயந்தது இப்போ அதுக்கு ஆப்போசிட்டால நடந்துட்டுருக்கு. இங்கே ஸ்ருதி நான் நினச்ச மாதிரி இல்லை, இந்த வீட்டில் இருக்க ஆளுங்க கூட மிங்கிளாகி ஓரளவுக்கு நல்ல விதமாக இந்த வீட்டை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றது போல் வாழவும் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் தாம்மா இப்போ வரைக்கும் எதையுமே புரிஞ்சுக்காம நீங்கள் பண்ணுற பிரச்சனையால தான் நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோமோன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுச்சு. தயவு செஞ்சு எங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே போதும், அதையும் மீறி ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி வந்தீங்கன்னா அப்புறம் எங்கள் பிரச்சனை பெருசாகும், நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போவோம், அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு எங்கள் ரவி கோவமாக பேசிட்டு உள்ளே போக, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கீங்க முடிவதும் சொல்லாமன்னு எங்கள் சுதா சொல்லும்போது, அம்மா நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதியும் சொல்கிறாங்க. நீங்கள் என்னை பார்க்க வந்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான், அதுவும் இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு இங்கே வந்து வாசுதேவன் சொல்லும்போது அதுக்கு உடனே எங்கள் வாசுதேவன் சொல்கிறாங்க விஜயாவை பார்த்து, நான் கூட முத்து தான் இந்த வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணுவார், முத்துவால தான் என் பொண்ணுக்கு பெரிய பிரச்சனையே வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சொல்லப்போனால் முத்து மீனாவால் தான் என் பொண்ணு ரெண்டு தடவை காப்பாற்றவே பட்டிருக்கா. இந்த வீட்டில் அதிக பிரச்சனை வர்றது உங்களால் தான் சம்மந்தி. உங்களையெல்லாம் சம்மந்தின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வாய் கூசுது. இன்னொரு தடவை உங்களால் என் பொண்ணுக்கோ இல்லை என் மருமகனுக்கோ ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அப்புறம் நான் வீடு தேடி வந்து அவங்கள கையோட கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட ரெடியாக தான் தயாராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உங்களுக்கு கடைசி அப்படின்னு கையெடுத்து இங்கே பான் பண்ணிட்டோம் அங்கேருந்து கிளம்புறாங்க வாசுதேவன். வாசுதேவன் இப்படி ரொம்பவே கோவமாக வந்து பேசிட்டு போகிறத பார்த்தா எங்கள் விஜயாவும் சரி ரோஹிணி சரி வாயடைச்சு நிற்கிறாங்க. உடனே எங்கள் அண்ணாமலை கேட்குறாங்க, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இந்த பிரச்சனைகளை பற்றி இப்போ பேசணுன்ற அவசியம் இருக்கா, நீ ஸ்ருதிகிட்ட எதுக்காக இவ்வளோ கோவப்பட்டு பேசணும்னு சொல்லும்போது எல்லாம் இந்த மீனாவால தாங்கன்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப என்னைய காரணம் சொல்லாதீங்க அத்தை, என்னைய காரணம் சொல்கிறதுனால நீங்கள் செஞ்ச தவறு எல்லாமே சரின்ற மாதிரி ஆயிடாது சரியா? இன்னொரு தடவை என்னைய பற்றி காரணம் காட்டி திட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நானும் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு எங்கள் மீனா கொந்தளிச்சுட்டு உள்ளே போக, இங்கே பாரு விஜயா, பிரச்சனை உன்னால தான் வருது, அதை நீ உன் தப்பு ஓங்கிட்டே இருக்கு, அதை முதல்ல திருத்திக்க பாரு, அதை விட்டுட்டு மொத்த பழியையும் தூக்கி இன்னொருத்தவங்க மேலே போட்டுட்டு ஈஸியாக நம்ம இதுலேருந்து தப்பிச்சுக்கலான்னு மட்டும் நினைக்காத, அது என்னைக்குமே பயன் கொடுக்காது உனக்கு அப்படின்னு எங்கள் விஜயாவை பார்த்து அண்ணாமலையை கண்டிச்சுட்டு உள்ளே போக, நீங்கள்லாம் எப்போதுமே திருந்தாத நீங்கள் திருந்தவும் மாட்டீங்க, இந்த மாதிரியான ஆட்கள் மூலமாவது திருந்துறீங்களா இல்லையான்னு பார்ப்போன்னு இங்கே முத்துவும் சொல்லிட்டு போக, எங்கள் ரோஹிணியும் திரு திருன்னு விஜயாவை பார்க்க, நீ சொன்னதை காரணம் காட்டி எங்கள் ஸ்ருதியை வச்சு கேள்வி கேட்க போய் அந்த பிரச்சனை எங்கே சுற்றி எங்கேயோ போயிடுச்சு, கடைசியில் இங்கே இவரும் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாரு, இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாம்னு நினச்சா கடைசியில் எங்கள் ரவியும் ஸ்ருதியும் வீட்டை விட்டு போயிடுவாங்க போலேன்னு ஒரு பதட்டத்தில் தான் எங்கள் நம்ம விஜயாவும் முறைச்சி பார்த்தபடி நின்றுட்டு இருக்காங்க ரோஹிணியும். ரோஹிணி எதுவுமே பேசாமல் அமைதியாக தலையை கீழே தொங்க போட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க.